பாத்தீங்கன்னா இன்னைக்கு அசசர்கள் வந்து காலி பணியிட ஏறக்குறைய 3000க்கும் மேற்பட்ட இந்த வாரியத்திற்கு வரக்கூடிய பணத்தை எந்த வகையிலும் இழப்பீடு இல்லாமல் அதை வசூல் செய்து கொண்டிருக்கிற 2026ஆம் ஆண்டு மார்ச் 31ஆம் தேதிக்குள் இந்த ஸ்மார்ட் மீட்டரை 7000 ரூபாய் ஆண்டு வாடகை கொடுக்கணும். யாருக்கு கொடுக்கணும்னா அதானிக்கு கொடுக்கணும், இல்ல அம்பானிக்கு கொடுக்கணும். நாம பயன்படுத்துற கரண்ட்டுக்கு மட்டும் அல்ல, அந்த மீட்டரு நம்ம வீட்டுல
வாழ்கவே வாழ்கவே. மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு, கைவிடுக, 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 கைவிடுக. தமிழக அரசு மின் வாரியமே, தமிழக அரசு மின் வாரியமே, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஸ்மார்ட் மீட்டருக்கான டெண்டரை திரும்ப பெறு. புகுத்தாதே, புகுத்தாதே, ஸ்மார்ட் மீட்டரை புகுத்தாதே, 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 ஸ்மார்ட் மீட்டரை புகுத்தாதே. உரிமை பறிக்கும் திட்டமான ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தினை கைவிடுக, கைவிடுக. என்ன பயன், என்ன பயன்? இலவச மின்சாரம் பறி போகும், பறி போகும். நுகர்வோருக்கும் விவசாயிக்கும், நுகர்வோருக்கும் விவசாயிக்கும் இலவச மின்சாரம் பறி போகும், பறி போகும். கை தறிக்கும், விசை தறிக்கும், கை தறிக்கும், விசை தறிக்கும். இலவச மின் வாரியமே, தமிழக அரசு மின் வாரியமே, கைவிடுக, கைவிடுக.
இந்த ஸ்மார்ட் மீட்டர் டெண்டர் தமிழக மின்சார வாரியம், அதாவது தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் வந்து இந்த தமிழகம் முழுவதும் உள்ள 3 கோடி மின் நுகர்வோர்களுக்கு ஸ்மார்ட் மீட்டரை பொருத்துவதற்கான டெண்டரை வரும் 31/7/2025 அன்று ஓபன் செய்வதாக அறிவித்துள்ளது. இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தை எதிர்த்து தமிழ்நாடு எம்ப்ளாயிஸ் ஃபெடரேஷன் சார்பாக இன்று அனைத்து திட்ட மேற்பார்வை பொறியாளர் அலுவலகம் முன்பு இந்த கோரிக்கை கண்டன ஆர்ப்பாட்டம், அதாவது ஸ்மார்ட் மீட்டரை பொருத்துவதற்கான டெண்டரை ரத்து செய்யக்கோரி இந்த ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே அதானி மூலமாக மேற்கொண்ட டெண்டர் வந்து அதுல இருந்த சில தவறுகள் காரணமாக ரத்து செய்யப்பட்டது, தமிழக அரசு ரத்து செய்தது எல்லாருக்கும் தெரியும். இப்ப மறுபடியும் இந்த 31/3க்குள்ள ஏற்கனவே கொடுத்த இந்த டெண்டரை ஓபன் செய்யறதுக்காக காலக்கெடு நிர்ணயிச்சு இந்த 31 டெண்டரை வந்து ஓபன் செய்யற மாதிரி தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் தெரிவித்துள்ளது. இதை கண்டிச்சுதான் இன்னைக்கு இந்த மேற்பார்வை பொறியாளர் திருவண்ணாமலை முன்பு இந்த ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தினால ஏற்கனவே கிட்டத்தட்ட 60,000 காலி பணியிடங்களுக்கு மேல மின்சார வாரியத்துல காலி பணியிடங்கள் இருந்தும் அந்த பணி சுமையை இருக்கிற ஏற்கனவே இருக்கிற தொழிலாளர்கள் அதை சுமந்து கொண்டு பணி செய்துட்டு இருக்கோம். இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டம் வந்ததுன்னா இந்த கணக்கீட்டு பணி மற்றும் முற்றிலுமாக, அதாவது கணக்கீட்டு பணியாளர் முற்றிலுமாக ஒழிக்கக்கூடிய இந்த வேலைவாய்ப்பு பறிபோகின்ற இந்த ஸ்மார்ட் மீட்டர் வந்தால் வேலைவாய்ப்பு முழுவதும், அதாவது கணக்கீட்டு பணி முழுவதும் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அது சம்பந்தமான வருவாய் பிரிவு, MRT, அதாவது மீட்டர் பழுது பார்க்கும் கூடிய அந்த துறை, அதுவும் முழுவதுமாக வேலைவாய்ப்பு முற்றிலுமாக இந்த தமிழக மின் வாரியத்தில் ஏற்கனவே காலி பணியிடங்கள் இருக்கும் சூழ்நிலையில் இருக்கிறவர்களுக்கு வேலை இல்லாமல் போயிட்ட இந்த சூழ்நிலையை கருதி இந்த ஸ்மார்ட் மீட்டர் விடுவதற்கான டெண்டரை இந்த எங்களுடைய எம்ப்ளாயிஸ் ஃபெடரேஷன் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கக்கூடிய 100 யூனிட் இலவச மின்சாரம் வீடுகளுக்கு, கைத்தறிக்கு 300 யூனிட் இலவசம், விசைத்தறிக்கு 1000 யூனிட் இலவசம், சிறு குறு தொழில்களுக்கான மானியம் அந்த முழுவதும் ரத்தாகிற சூழ்நிலை உருவாகும். அது இல்லாம இந்த டெண்டரை வந்து விடுறதுனால தனியார் நிறுவனம் மின் வாரியத்தில் உள்புகுந்து இந்த மின் வழங்கல் முழுவதுமாக அவர்கள் கையில் சென்றடைந்து அவர்களே அந்த மின்சார விலையை தீர்மானிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இது இந்த கண்டிக்கிறோம். இது பொதுமக்களுக்காகவும் இங்க இருக்கிற அனைத்து நம்ம தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மின்நுகர்வோர் சார்பாகவும் மின்வாரிய சார்பாகவும் இந்த போராட்டம் தற்போது மேற்கொண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த தமிழ்நாடு அரசும் மின் வாரியமும் இந்த ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்கான டெண்டரை முழுவதுமாக ரத்து செய்து ஏற்கனவே இருக்கக்கூடிய ஸ்டாட்டிக் எலக்ட்ரானிக் மீட்டர் வந்து துல்லியமாக கணக்கெடுத்து எனக்கு எந்த விதமான மின் இழப்பும் ஏற்படவில்லை என்பது எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இவங்களா ஒரு கதை கட்டிட்டு இந்த ஸ்மார்ட் மீட்டர் வச்சாதான் துல்லியமாக இருக்கக்கூடிய கிடையாது. ஏற்கனவே வச்சிருக்க மீட்டர் துல்லியமாக தான் நல்லபடியா இங்க இருக்குது. ஆளே இல்லாத சூழ்நிலையும் இன்னைக்கு கணக்கீட்டாளர்கள் பணி சுமை அதிகமாக கொண்டு வந்து அதிகமாக உள்ள சூழ்நிலையிலும் இந்த மின்வாரியத்துக்கு வர வேண்டிய வருமானம் எல்லளவும் தடைபடவில்லை என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஸ்மார்ட் மீட்டர் திட்டத்தினை முழுவதுமாக இந்த ரத்து செய்ய எம்ப்ளாயிஸ் ஃபெடரேஷன் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. அருண் பிரசாத், திட்ட தலைவர், எம்ப்ளாயிஸ் ஃபெடரேஷன் மாவட்ட தலைவர், திருவண்ணாமலை மாவட்டம்.